வணக்கம் அன்பர்களே நாம் இந்த பதிவில் பட்சம் என்றால் என்ன என்பது குறித்தும் மகாலய அமாவாசையை பற்றியும் மகாலய அமாவாசை என்று நாம் அளிக்க வேண்டிய தர்ப்பணத்தின் அவசியம் பற்றியும் தர்ப்பணம் செய்ய மற்றும் படையில் போட நல்ல நேரம் குறித்தும் பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நிறைய ஆன்மீக பதிவுகள் போட்டிருக்கோம் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க பட்சம் என்பது முன்னோர்களை நினைத்து வழிபட்டு அவர்களின் ஆத்மாவை திருப்தி அடைய வைக்கும் காலமாகும் பட்சம் அல்லது பித்திருபட்சத்தில் நாம் செய்யும் தானம் வழிபாடுகள் ஆகியவற்றை நம்முடைய முன்னோர்களே நேரடியாக வந்து ஏற்பதாக நம்பிக்கை மகாலய பட்சம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பலவிதமான பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கான காலமாகவும் கருதப்படுகிறது மகாலய என்றால் ஒன்று சேர்தல் என்றும் பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள் கொண்ட கால அளவையும் குறிக்கும் பித்ருலோகத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வந்து பதினைந்து நாட்கள் தங்கியிருந்து நாம் செய்யும் வழிபாடுகள் தானம் ஆகியவற்றை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசைகளை வழங்குவதற்கான காலமாகும் இந்த பதினைந்து நாட்களும் நாம் செய்யும் தானங்கள் வழிபாடுகள் ஆகியன நம்முடைய முன்னோர்களுக்கு முக்தியையும் நமக்கு சிறப்பான வாழ்க்கையும் அளிக்கக்கூடியதாகும் மகாலயபட்சத்தின் நிறைவாக வரும் அமாவாசை மகாலய அமாவாசை எனப்படுகிறது இந்த பதினைந்து நாட்களும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் இந்த ஒரு நாளில் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வழங்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன மேலும் வருடம் முழுவதும் அமாவாசை விரதமிருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட முடியாதவர்கள் வழிபட தவறியவர்கள் கூட மகாலயபட்ச காலத்தில் முன்னோர்களின் வழிபாட்டினை செய்தால் அவர்களுக்கு இருக்கும் பித்ருதோஷம் சாபம் போன்றவை விலகி வாழ்வில் இருக்கும் அனைத்து விதமான துன்பங்களும் விலகுவதுடன் ளின் ஆசியும் தெய்வங்களின் அருளும் கிடைக்கச் செய்யும் என்பது ஐதீகம் அதனால்தான் புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை துவங்கி அமாவாசை வரையிலான பதினைந்து நாட்களும் மிக முக்கியமானதாக தவறவிடக்கூடாத காலமாக கருதப்படுகிறது அமாவாசை ஆனது அக்டோபர் ஒன்றாம் தேதி இரவு பத்து முப்பத்தைந்து மணிக்கு துவங்கி அக்டோபர் மூணாம் தேதி அதிகாலை பன்னெண்டு முப்பத்தி நாலு மணி வரை அமாவாசை தேதி உள்ளது எனவே ரெண்டு பத்து இருபத்தி நாலு அன்று சர்வ அமாவாசையாக இந்த தரவை அமைந்துள்ளது எனினும் புதன்கிழமையன்று அமாவாசை வருவதால் அன்றைய தினம் ஏழு காலை ஏழரை டு ஒன்பது மணி யமகண்ட பகல் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்றரை மணி வரை ராகுகால நேரம் தவிர மற்ற நேரங்களில் தர்ப்பணம் கொடுக்கலாம் முக்கியமாக அக்டோபர் ரெண்டாம் தேதி காலை ஆறு ரெண்டு மணிக்கு தான் சூரிய உதயம் நிகழ்கிறது அதனால் காலை ஆறு நாலு முதல் ஏழு இருபத்தைந்து வரை மற்றும் காலை ஒம்பது ஐந்து முதல் பதினொன்று ஐம்பத்தி மணி வரையிலான நேரத்திற்கு நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து தானம் விட வேண்டும் உச்சி பொழுதற்கு மேல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கக்கூடாது என்பது இனியதி அப்படி கொடுத்தால் அது பித்தர்களுக்கு போய் சேராது எனவே சூரியனை சாட்சியாக வைத்தே பித்திரு தர்ப்பணம் அளிக்க வேண்டும் என்பதால் கண்டிப்பாக சூரிய உதயத்திற்கு பின்பும் உச்சி பொழுதுக்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்துவிட வேண்டும் முன்னோர்களுக்கு இட்டு வழிபடும் வழக்கம் உள்ளவர்கள் பகல் பன்னிரண்டு மணிக்கு இலை போட்டு படையிலிடலாம் அப்படி முடியாதவர்கள் பகல் ஒன்று முப்பத்தைந்து மணிக்கு பிறகு இலை போட்டு இட்டு வழிபட்டு காகத்திற்கு சாதம் வைத்துவிட்டு பிறகு தாங்கள் உண்ணலாம் அதுபோல் மாலை ஆறு மணிக்கு பிறகு கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலோ முன்னோர்களின் படத்திற்கு முன்பாக தனியாக ஒரு மண் அகலில் நல்லெண்ணையில் பஞ்சு திரையிட்டு தீபம் ஏற்ற வேண்டும் இது நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சத்தை அளிக்கக்கூடிய மோட்ச தீபம் ஆகும் நன்றி